அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹ். Allah சுப்ஹானஹு வ தஆலா, இப்போ நாமெல்லாம் யாரு? ஈமான்தாரிகள். அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கக்கூடிய ஈமான்தாரிகள், அதாவது இறை நம்பிக்கையாளர்கள், அப்படித்தானே? அப்ப நம்ம முஸ்லிம்கள்னு சொல்லக்கூடிய எல்லாரும் என்ன பண்ணியிருக்கிறோம்? ஈமான் கொண்டிருக்கிறோம், இறை விசுவாசிகளாக இறை நம்பிக்கையாளர்கள் தான் இருக்கிறோம். அப்ப நமக்கு அரபியில முஃமின் அப்படின்னு பேரா? அப்ப நம்ம கொண்டிருக்கிறது ஈமான். ஈமான் கொண்டவர்களுக்கு முஃமின் என்று அரபியில சொல்லப்படுது. அந்த அடிப்படையில் நம்ம நம்ம எல்லாம் யார் தான்? முஃமின். Allah சுப்ஹானஹு வ தஆலா quranல சூரத்து நிசால யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினு பில்லாஹி வ ரசூலிஹி வல் கிதாபில்லதி அப்படின்ட்டு அப்படி அந்த ஆயத்துல சொல்லிட்டு வருவான் லைனா. அதாவது ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, எப்படி? ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொள்ளுங்கள். ஏற்கனவே ஈமான் கொண்டவர்கள்னு அல்லாஹ்வே அங்க டிக்ளேர் பண்றானா? யாரை பார்த்து சொல்றான்? யா ஐயுஹல்லதீன ஆமனுன்னு தான் கூப்பிடுறான். ஓ ஈமான் கொண்டவர்களே சொல்லிட்டு என்ன சொல்றான்? உடனே ஆமினு பில்லாஹி வ ரசூலிஹி வல் கிதாபில்லதீன் அப்படியே லைனா கொண்டு போறான். அப்ப ஏற்கனவே ஈமான் கொண்டிருக்கிற மக்களை பார்த்து, நம்மளை பார்த்து, ஈமான் கொண்டவர்களே நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் அல்லாஹ்வை கொண்டும் அவனுடைய ரசூலை கொண்டும், அந்த ரசூலுக்கு யாரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளிய வேதத்தை கொண்டும், இன்னும் இதற்கு முன்னிருந்த ரசூல்மார்களுக்கு அருளிய வேதங்களை கொண்டும் நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் அப்படின்னா நம்பிக்கை கொள்ளுங்கள் அப்படின்னு நல்லா சொல்றோம், அப்படிதானே? இப்ப இதுல மேலோட்டமா பார்த்தா ஷரியத்துடைய அடிப்படையில அது அதுக்கு ஒரு விளக்கம் வரும். இதுவே இதனுடைய ஹக்கீக்கத் என்ன, இதுக்கான மஅரிஃபத்துடைய மகானா என்ன அப்படின்னு விளக்கமா பேசணும்னா இது மிகப்பெரிய ஒரு தத்துவத்தை உள்ளடக்கக்கூடிய உள்ளடக்கி இருக்கக்கூடிய மாபெரும் விஷயமா இருக்கும். இப்ப நம்ம மஅரிஃபத்துடைய விஷயத்துக்குள்ள இதுல நம்ம போக போறதில்லை, மேலோட்டமாவே பார்ப்போம். ஆனால் அதையும் மீறி என்ன ஆகும், சிலது லேசா டச் ஆகத்தான் செய்யும். சரி, ஏற்கனவே இங்க ஈமான் கொண்டிருக்கவங்க பார்த்து அல்லாஹ் ஈமான் கொள்ளுங்கன்னா அப்படின்னா நம்ம ஈமான் ஏதோ சரியில்லைன்னு தானே அர்த்தம், இல்லை நம்ம ஈமான் கொள்ளவில்லைன்னு தானே அர்த்தமாகணும். இல்லையா? அந்த அல்லாவை கொண்டும் ரசூலை கொண்டும், யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டும், அந்த ரசூலுக்கு குறிப்பிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தூதருக்கு அருளிய அந்த கிதாப் வேதத்தை கொண்டும், எது அல் ஃபுர்கான் அல் குர்ஆனுல் மஜீத், இந்த quran ஐ கொண்டும் இதற்கு முந்தைய ரசூல்மார்களுக்கு அருளிய வேதங்களை கொண்டும், எது எது? தௌராத், ஜபூர், இன்ஜீல், இன்னும் மற்ற மற்ற சில நபிமார்களுக்கு சுஹுஃபுகள், ஏடுகள் கொடுக்கப்பட்டிருக்கும். இப்ப இது போல இருக்கிறதெல்லாம் allaah எங்க சுகுஃபை சொல்ல இருந்தாலும் அதெல்லாம் கிதாப் தான், கிதாப் வேதங்கள். அப்ப வேதங்கள் முந்தைய நபிமார்கள் கொடுத்ததையும் நம்புங்கிறான். ஸோ அதைத்தான் இங்க சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, நாம நமக்கு ஈமானுடைய ஷர்த் என்ன? ஆறு. ஈமானுடைய ஃபர்ல் ஆறு இருக்குல்ல. ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் யௌமில் ஆஹிரி. சில அதில் வல் பாசி பாதல் மௌத்து சேர்த்துக்குவாங்க. மொத்தத்தில் ஆறு. வல் யௌமில் ஆஹிரி வல் பாசி வல் பாதல் மௌத். அப்ப இதுலயே என்ன வந்து ஆமன்து பில்லாஹி allaah கொண்டு imaan கொண்டது வந்துருச்சு, nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல்மார்களை imaan கொண்டது வந்துருச்சு, குத்துபு கிதாப் குத்துபிஹி கிதாப் வேதங்களை கொண்டு imaan கொண்டதுல வந்துருச்சுல, அங்கேயும் அதே தானே சொல்லப்பட்டிருக்குது. எங்க சூரத்துன் நிஸ் நிசால. அப்ப ஏற்கனவே imaan கொண்டிருக்கக்கூடிய மக்களை பார்த்து allaah imaan கொள்ளுங்கள்னு சொல்றான்னா அப்போ வேற ஏதோ அங்க சொல்ல வரான்னு அர்த்தம், அப்படிதானே? இது மஅரிஃபத்துடைய பாடத்துல நாம ஆன் ரெக்கார்டா இல்லாம இன்ஷா allaah தஃப்சீரா ஏற்கனவே சில சொல்லியிருக்கிறோம், இன்னும் எவ்வளவோ இருக்கு, பின்னாடி பார்க்கலாம் இன்ஷா allaah. சரியா? சரி, இப்போ எல்லா மக்களுக்கும் போய் சேர வேண்டிய விஷயமும் இதுல இருக்கு, ஷரியத்துடைய விஷயம் விளக்கமும் இதில் இருக்குது. காரணம் இல்லாம allaah வெறும் மாரிஃபத்துக்கு மட்டும் சொல்லிட்டு அப்படியே போயிருக்க மாட்டான். allaah சொல்ற எல்லா ஆயத்துகளுக்கும் முழுமையாக பூரணமாக விளக்கம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது allaahவால் மட்டும்தான் முடியும். அதன் பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் முடியும். ஏன் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு தடவை சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு நான் தஃப்சீர் எழுதுவதாக இருந்தால், அதாவது எண்பது ஒட்டகைகள் சுமக்கும் அளவிற்கு நான் அதற்கான தஃப்சீரை விளக்கத்தை எழுதுவேன்னு சொல்லியிருந்தாங்க சொல்லியிருக்காங்க. சொன்னவங்க யாரு? அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எப்பேற்பட்டவங்க? nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொன்னாங்க. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ்ல, அன மதீனத்துல் இல்மி வ அலியுன் பாபுஹா, நான் கல்வியின் பட்டணமாக இருக்கிறேன், அலி அதன் தலைவாசலாக இருக்கிறார்கள் என்று nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ். அப்ப அப்பேற்பட்ட சிறப்பிற்குரியவர்கள் யாரு? அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்ப அப்பேற்பட்ட அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, சூரத்துல் ஃபாத்திஹா எத்தனை ஆயத்து? வெறும் ஏழு ஆயத்து. அப்போ அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கே எண்பது ஒட்டகைகள் சுமக்கக்கூடிய அளவுக்கு என்னால் தஃப்சீர் விளக்கம் எழுத முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, சொல்லிட்டு அதே இடத்துல ஒவ்வொரு ஒட்டகைகளும் முன்னூறு புத்தகங்களை சுமக்கும். ஒவ்வொரு ஒட்டகங்களும் எத்தனை புத்தகங்களை சுமக்குமாமா? முன்னூறு புத்தகங்கள்.
அப்போ முந்நூறு இன்ட்டு எண்பது இருபத்தி நாலாயிரம் கித்தாபு, கித்தாபு மட்டுமே. அதுல எத்தனை பேஜ் Allah தான் அறிவான். அப்ப இவ்வளவு விளக்கம் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு எழுத முடியும்னு யார் சொல்லியிருக்காங்க? அலி ரலியல்லாஹு தஆலா. அப்ப nabi ஸல்லல்லாஹு சொன்னா அதுக்கான விளக்கம் தஃப்சீர் எவ்வளவு இருக்கும்? அப்ப allaah அதுக்கான மானா, அதுக்கான தஃப்சீர் அது விளக்கத்தை சொன்னான்னா சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு எவ்வளவு இருக்கும்? அப்ப முழு quran உக்கும் தஃப்சீர் செய்வதாக இருந்தால் எவ்வளவு இருக்கும்? முஹையத்தீன் இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வஹதத்துல் உஜூத பட்டவர்த்தனமாக பேசிய மாபெரும் இறைநேச செல்வர், சற்றேறக்குறைய தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையவர், மாபெரும் கல்விமான், முஃபஸ்ஸிர், quran உக்கு விளக்க உரை எழுதக்கூடிய அளவுக்கு allaah அவங்களுக்கு அவ்வளவு ஞானம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அவர்கள் தொண்ணூற்று ஒன்பது வால்யூம்கள் கிதாப் எழுதியிருந்தாங்க. தஃப்சீர் பதினஞ்சு ஜுசுவுக்கு தான் எழுதியிருந்தாங்க. அதுக்குள்ள allaah அவங்களுக்கு வஃபாத்தை கொடுத்தான். பதினஞ்சு ஜுசு, அதுக்கே தொண்ணூற்று ஒன்பது வால்யூம்கள் எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு வால்யூமும் ஆயிரத்தி நூறு பக்கங்கள் முதல் ஆயிரத்தி இருநூறு பக்கங்கள் வரை. அப்ப அவங்களுடைய கிதாபுடைய சைஸ் எவ்வளவு பெருசு இருக்கும், கையெழுத்து பிரதி. அப்போ இந்த quran உக்கு அவ்வளவு விளக்கங்கள் உண்டு. இப்ப அதுல இருக்கக்கூடிய இந்த ஆயத்தை நம்ம மேலோட்டமா பார்க்க போறோம். முடிஞ்ச வரைக்கும் அது என்ன சொல்றது, ஷரியத்துக்கு உட்பட்ட, ஷரியத்துக்காக மட்டும்தான், ஷரியத்துடைய பார்வையில தான் சொல்லுவோம் இன்ஷா allaah. ஏன்னா எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சாகணும். இப்ப இங்க allaah ஓ imaan கொண்டவர்களே நீங்கள் imaan கொள்ளுங்கள்னு சொல்றான். imaan இல்லாதவர்களை பார்த்து நீங்கள் imaan கொள்ளுங்கள்னு சொல்றதுல சரியா? யா ஐயுஹன்னாஸ் அப்படின்னு சொன்னா ஓ மனிதர்களே ஆமினு imaan கொள்ளுங்கள்னு சொன்னான். சரியா? அப்படி சொல்லலையே, யா ஐயுஹல்லதீன ஆமனு ஆமினுங்கிறான். imaan கொண்ட விசுவாசிகளே நீங்கள் imaan கொள்ளுங்கள் அப்படின்னா என்ன? இப்ப நாமெல்லாம் imaan கொண்டிருக்கோம் இல்ல, நாமெல்லாம் முஸ்லீம்களாக. இந்த ஈமான்ல வகைகள் இருக்கு. imaan முஜ்மல், imaan முஃபஸ்ஸல், சரியா? அது தனி இதா பார்க்கலாம். நம்ம சுருக்கமா முடிக்கிறதுக்காக நம்ம இதுல வந்துடுறோம். ஈமான்ல ரெண்டு வகை இருக்கு. imaan முஜ்மல், imaan முஃபஸ்ஸல், அது தனி, நான் அதுக்குள்ள போகல. அது இல்லாம ஈமான்ல ரெண்டு வகையான ரெண்டு கேட்டகரி ரெண்டு கேட்டகரி இருக்குது. imaan கொண்ட மனிதர்கள்ல இந்த அவங்க செய்யக்கூடிய, அவங்க கொண்டு இருக்கக்கூடிய ஈமானின் தரம் தரம் இரண்டு வகையான தரம், தர மதிப்பீடு. ஒன்னு தக்லீதுடைய imaan. எது? தக்லீதுடைய imaan. இன்னொன்று இஹ்தியாருடைய imaan. தக்லீதுடைய imaan அப்படின்னு என்னன்னா பின்பற்றக்கூடிய imaan. நம்ம நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய முன்னோர்கள் முஸ்லிம்களாக, ஈமான்தாரிகளாக, முஃமின்களாக இருக்கிறாங்க. அதன் காரணமாக நாம பிறந்தோம். நமக்கு குழந்தையிலிருந்தே அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, இஸ்லாத்தையும் ஈமானையும் அல்லாஹையும் அல்லாஹுடைய ரசூலையும் போதித்திருப்பார்கள், தீனுல் இஸ்லாத்தை போதித்திருப்பார்கள். அதன் காரணமாக நாம முஸ்லீமா இருந்துருக்கிறோம், முஸ்லீமா வாழ்ந்தோம், நம்ம பெற்றோர்கள் அப்படிதான், அவங்களுடைய பெற்றோர்கள் அப்படிதான், இப்படியே வந்தோம் இல்லையா? இதுக்கு பேர் தக்லீதுடைய imaan. இது அல்லாஹ்விடத்துல எந்த அளவுக்கு அங்கீகரிக்கப்படுங்கிறதுல இமாம்கள் மத்தியில மிக நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்குது. இது ஏற்றுக்கொள்ளப்படுமா அல்லது ஏற்றுக்கொள்ளாம ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடுமாங்கிற அளவுக்கு சந்தேகத்திற்குரியதுதான் இந்த imaan. எந்த imaan? தக்லீதுடைய imaan. பெற்றோர்கள் முஸ்லீமா இருந்தா இல்ல முன்னோர்கள் முஸ்லீம் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரோம்ல நாமளும். இந்த ஈமானுக்கு என்ன இல்லை? நோ கேரண்டி வாரண்டி. சரியா? அப்ப இஃப்தியாருடைய imaan அது என்னது? சுய விருப்பத்தோடு, ஒரு மனிதன் சுய விருப்பத்தோடு தீனுல் இஸ்லாத்தை ஆய்ந்துணர்ந்து அறிந்து அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் உணர்ந்து உளமாற உறுதியாக உள்ளத்தளவிலே உறுதி கொண்டு அதை நாவினால் மொழிந்து அதற்குரிய இஸ்லாமிய கடமைகளை ஈமானுடைய ஃபர்லுகளை அமல்களாக செயல்களாக செயல்படுத்தினால்தான் அது இஃப்தியாருடைய imaan ஆகும். சரியா? அப்போ சுய விருப்பத்தோட ஒரு மனுஷன் என்ன பண்ணணும்? imaan கொள்ளணும். எப்படி? லா இலாஹ இல்லல்லாஹ் Muhammad ரசூலுல்லாஹ், இது கலிமா தொய்யிபா. ம் சரியா? இந்த கலிமா தொய்யிபா பரிசுத்தப்படுத்தக்கூடிய கலிமா. எதை பரிசுத்தப்படுத்தக்கூடியது? குஃப்ரு ஷிர்கை விட்டு உன்னை பரிசுத்தப்படுத்தக்கூடியது, நிஃபாக்கை விட்டு உன்னை பரிசுத்தப்படுத்தக்கூடியது, பாவங்களை விட்டு உன்னை பரிசுத்தப்படுத்தக்கூடியது, இன்னும் ஹராம்களை விட்டு உன்னை பரிசுத்தப்படுத்தக்கூடியது. இப்படி எல்லா வகையான குற்றங்களிலிருந்தும் குறைபாடுகளிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் உன்னை பரிசுத்தப்படுத்தக்கூடியதாக இருப்பதனால்தான் அந்த கலிமாவிற்கு தையீபான் நம்ம தையீபுன்னு நம்ம பேர் வச்சிருக்கோம், பரிசுத்தப்படுத்துதல். அப்ப அந்த கலிமா தொய்யிப்ல லா இலாஹ இல்லல்லாஹ் Muhammad ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற இந்த வார்த்தைகளை மட்டும் வணங்குவதற்கு அல்லாஹ் வணங்குவதற்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, அதான் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. ஏன் ஒருவனை தவிர அப்ப ரெண்டா இருக்கு? இல்லை, இருக்கிறது ஒருத்தன் தானே. வணங்கு அல்லாஹ்வை தவிர வணங்குவது வணங்குவதற்குரியவன் அல்லாஹ் ஒருவனே. எப்படி வணங்குவதற்குரியவன் அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹ் அல்லாஹ்வை அன்றி வேறு வணங்குவதற்கு யாரும் இல்லை.
வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு ஷரியத்துடைய மானால இருக்கும். சரியா? இதுவே கொஞ்சம் தரீக்கத்துல போனா தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடியவன், இலாஹாக இருக்கக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை இருக்கும். அது ஏற்கனவே ஏதோ ஒரு இதுல பேசியிருப்பேன், அதுல பார்த்துக்கிட்டோம் பார்த்துக்கணும். சரியா? இப்ப நம்ம இந்த விஷயத்துக்குள்ள வருவோம். ஏன்னா பயன் நீ நம்ம போயிருது இல்லையா, சுருக்கமா பேசணுங்கிறதுக்காக. நீ நீளமா போனாலும் பாக்குற மாதிரி இருந்தா பேசலாம், பாக்குறது தான் நமக்கு வளைய மாட்டேங்குது இல்ல. ஏன்னா நீங்க நேரடியா கேட்டுக்கிறீங்க, மக்களுக்கு போய் சேரணும் இல்ல, அதுக்காக. அப்போ இங்க இஹ்தியாருடைய imaan அப்படிங்கும்போது லா இலாஹ இல்லல்லா, இப்ப லா இலாஹ இல்லல்லா மட்டும் எடுத்துக்குவோம். இந்த லா இலாஹ இல்லல்லா அப்படின்னா வணங்குவதற்கு தகுதியான இறைவன் யாரும் இல்லை அல்லாஹ்வை தவிரன்னு சொல்லிட்டோம், அவ்வளவுதானா? ஏன் வணங்குவதற்கு தகுதியான அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை? அடுத்த கேள்வி கேட்கணும்ல. அப்படி யாராவது கேள்வி கேட்டாங்க பதில் சொல்லணும்ல. ஏன்னா அண்ட சராசரத்தையும் அண்ட சராசரத்தையும் அவனை தவிர உள்ள அனைத்தையும் அவன்தான் படைத்தான். இல்லாமல் இருந்து படைத்தான், இல்லாமையில் இருந்து படைத்தான் அல்ல, அப்படி இல்லை. இல்லாமல் இருந்தது, அவனை தவிர உள்ள அனைத்தும் இல்லாமல் இருந்தது, இவை அனைத்தையும் அவன் படைத்திருக்கின்றான். யார? நாம் உட்பட, மனிதர்கள் உட்பட. அதனால் அவன் வணங்குவதற்கு தகுதியானவன். படைத்ததோடு மட்டுமல்லாமல் பரிபாலிக்கவும் செய்கின்றான், இரட்சகனாக ரப்பாகவும் இருக்கின்றான். இலா தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். ஆகவே அவன் வணங்குவதற்கு தகுதியானவன். இதோடு ஏற்கனவே அல்லாஹ்வுக்கு வாஜிபான சிஃபத்துகள் இருபது, அல்லாஹ்விடத்துல கட்டாயமா இருக்க வேண்டிய சிஃபத்துகள் இருபது, கட்டாயமா அல்லாஹ்னா இருக்கக்கூடாத சிஃபத்துகள் இருபது, அல்லாஹ்னு சொன்னா அவங்ககிட்ட இருந்தாலும் இல்லாட்டி ஜாயிஸாத்தான சிஃபத்து ஒண்ணுன்னு சொல்லி ஒரு இதுல அல்லாஹ் சம்பந்தமா அது பேசியிருப்போம். அந்த விஷயங்கள் கூட இருக்கும், என்ன பார்த்துக்கிட்டோம். இப்ப அந்த அல்லாஹ்வுடைய அந்த சிஃபத்துகள் எல்லாம் அறிஞ்சிருக்கணும். அல்லாஹ் அலீம், அதாவது அல்லாஹ் இல்முடையவன், ஆலிம். அல்லாஹ்வுக்கு இல்ம் இருக்கு, அதான் அறிவு, கேள்வி, பார்வை, பேச்சு, நாட்டம், ஆற்றல், உயிர், ஜீவன். இல்மு, சம்அ, பசர், கலாம், இராதா, குத்ரத், ஹயாத். இந்த ஏழு சிஃபத்து. இந்த ஏழோட சேர்ந்து ஆலிமுன், சமீஉன், பசீருன், முத்தகல்லிம், முரீத், காதிர், ஹையுன். அப்ப இந்த இடத்துல இது ஃபெயல், அதாவது செயலாக வருது, செயல் செயல்படுத்தக்கூடியவனா ஆறான். அப்ப இது போன்ற தன்மைகள் எல்லாம் அவனுக்கு தன்னில் தானானது.
அவன் தன்னில் தானானவனா இருக்கிறான். அப்ப கண்ணின்றி பார்க்கக்கூடியவனா இருக்கிறான். காதின்றி நமக்கு பார்க்கறான்னா கண்ணை கொண்டு நாம் பார்க்க முடியும் மற்ற ஜீவராசிகள். Allah கண்ணை வச்சு பார்க்கிறவன் இல்ல, நம்ம மாதிரி கண்ணு இருக்கோ அதை வச்சு பார்க்கறான்னு அர்த்தம் இல்லை. கண்ணின்றி பார்க்கக்கூடிய ஆற்றல் உள்ளவன், காதின்றி கேட்கும் ஆற்றல் உள்ளவன், நாவின்றி பேசும் ஆற்றல் உள்ளவன். புரியுதா? அப்ப இது போல நமக்கு ஆதார ஏதாவது ஒரு பொருள் ஆதாரமா தேவையா இருக்குது, நாம் பேசுறதுக்கோ பார்க்கறதுக்கோ கேட்கறதுக்கோ. ஆனா அல்லாஹ்வுக்கு இது எதுவுமே தேவையில்லை. ரெண்டாவது, நமக்கு திசைகள் உண்டு. திசைகள் எத்தனை? ஏற்கனவே ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன், இருந்தாலும் சொல்றேன். நமக்கு திசைகள்னு சொன்னா ஜியாகிரபிக்கல் திசையை எட்டுன்னு சொல்லுவோம். கிழக்கு மேற்கு, வடக்கு தெற்கு, வடகிழக்கு வடமேற்கு, தென்கிழக்கு தென்மேற்குன்னு. ஆனா ஒவ்வொரு பொருளுக்கும் திசைகள் எத்தனை? ஆறு. வலத்திசை, இடத்திசை, முன் திசை, பின் திசை, மேல் திசை, கீழ் திசை. ஒரு ஆப்ஜெக்ட்டுக்கு ஆறு வகையான திசை இருக்கும். அது எந்த திசையில இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும், திசையே தெரியாத இடத்துல கூட ஒரு பொருள் இருக்குன்னா, ஒரு ஜீவராசி இருக்குன்னா, ஒரு மனுஷன் நாம இருக்குன்னா நமக்கு ஆறு வகையான இடம் உண்டு. அதான் வேக்கன்ட் இருந்தால் தான் திசையை சொல்ல முடியும். ஆனா அல்லாஹ்வுக்கு என்ன இல்லை? திசைகள் அல்ல, திசைகள் அவனுக்கு கிடையாது. காலம் காலத்திற்கு அப்பாற்பட்டவன். அவனுக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை. அவன் யாராலும் பெறவும் இல்லை, அவனை யாரையும் அவன் பெறவும் இல்லை. அவனுக்கு இணையாக எதுவும் இல்லை. உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் இன்னும் அனைத்து படைப்புகளும் கற்பனை செய்வதை விட்டும் அவன் மகா தூய்மையானவன். இப்படி அல்லாஹ் சம்பந்தப்பட்ட எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு இல்லையா? இவை எல்லாத்தையும் ஒருத்தன் அறிந்து, நான் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கிறேன், அட்லீஸ்ட் இதையாவது எல்லாம் தெரிஞ்சு அறிஞ்சு, ஏன்னா இன்னும் பேசணும்னா வீடியோ பெருசா போயிடும். உங்களுக்கு எவ்வளவு மணிக்கணக்காக வேணாலும் நீங்க கேட்கலாம். பார்க்கக்கூடியவங்க கேட்க தயாரா இல்லைங்கிறப்ப அவங்களுக்கு அவ்வளவுதான் சொல்ல முடியும். சரியா? அவங்க ஆர்வத்தோட பார்த்தாங்கன்னா அடுத்தடுத்து வரதுல என்ன பண்ண முடியும்? முழுமையா பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். சரி, அப்போ இத்தனை விஷயங்கள்ல ஒருத்தன் விளங்கி இந்த விளங்குனதை அவன் என்ன பண்ணும்? மனசார உறுதிப்படுத்தணும். ஏன் கலிமாவுக்கு ஷர்த்து நாலு ஏற்கனவே ஒரு இதுல சொல்லியிருக்கிறேன். தஸ்தீக்கும் பில் கல்பி, அவன் மனதினால் உறுதிப்படுத்தணும். இக்ராரும் பில் லிசானி, நாவினால் மொழியணும். அப்ப இவன் அனைத்தையும் விளங்கி அல்லாஹ்வை கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ்னு அப்பா உறுதியா சொல்லணும். உறுதியா நம்பிட்டு அப்புறம் வாயில சொல்லணும். சொன்னதோடு இல்லாம இஹ்லாஸா தீனுடைய அமல்கள் செய்யணும். அடுத்து அந்த கலிமாவுக்கு உண்டான ருக்குனுகள் பர்லுகள் இருக்கு, அந்த பர்லுகளை அவன் நிறைவேற்றணும். இப்படி ஒருத்தன் நிறைவேற்றுறதுல அப்புறம் முதல்ல ஈமான ஏத்துக்கிறான் இல்லையா? ஏத்துக்கிறதுக்கு அவன் மனதால உறுதிப்படுத்தி என்ன பண்ணும்? நாவினால மொழியணும். எப்போ? இவை அனைத்தையும் சுய விருப்பத்தோடு சுய அறிவோடு ஒருத்தன் உணர்ந்து விளங்கி, ஆம் இவ்வளவும் அல்லாஹ்வுக்கு தான் இருக்குது, அப்ப இப்பேற்பட்டவன் உண்மையில் வணங்குவதற்கு தகுதியானவன் தான் அப்படின்னு அவனா விரும்பி அவனா மனசார லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொன்னான்னா இதுதான் இஹ்தியாருடைய imaan. அப்படி இல்லாம ஏய் நீ அல்லாஹ்வை தான் வணங்கணும், நாம எல்லாம் முஸ்லீம்கள், நாம எல்லாம் ஈமான்தாரி, அல்லாஹ் விட்டு நீ வேற எதுவும் வணங்கக்கூடாது சரியா, அப்படியா இப்படியா நம்ம சொல்லி குழந்தையிலிருந்து நம்ம சொல்லி கொடுத்து அதை நம்பி அதை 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 மட்டும் ஃபாலோ பண்ணி என்னன்னே தெரியாம வணங்கிட்டு இருக்கோம் இல்லையா? அல்லாஹ்வை வணக்கம் தனியா இருக்கட்டும், imaan கொண்டிருக்கோம் இல்ல நம்பிக்கையில. இந்த imaan தக்லீதுடைய imaan, என்னன்னே தெரியல, விளக்கமே தெரியல, சுய விருப்பத்தோட ஏத்துக்கல. அதனால தான் எத்தனையோ பேர் என்ன ஆயிடுறாங்க, முர்த்ததாயிடுறாங்க. முர்த்ததுன்னா என்னது? இஸ்லாத்தை விட்டு வெளியேறிடுறாங்க. ஏன்? அவங்க சுய விருப்பத்தோட அந்த imaan கொள்ளல. அப்ப மீதி இருக்கிறவங்களும் எல்லாம் சுய விருப்பத்தோட imaan கொண்டிருக்காங்களா அப்படின்னா imaan இருக்கணுங்க விரும்பிதான் இருக்காங்க, ஆனா விளங்கி imaan கொள்ளல. அப்ப விளங்கி imaan கொள்ளாதனால அந்த imaan எப்பதான் பலகீனமான imaan இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். அதனாலதான் துவாக்கள்ல கபூலியத் இல்லாம ஆகிறதுக்கு காரணம், இபாதத்துல லஸ்ஸத் அதாவது சுவை இல்லாம இருக்கிறதுக்கு காரணம். இபாதத் செஞ்சா தொழுகையில, quran திலாவத்துல, நோன்புல ஏன் சுவை தெரிய மாட்டேங்குது? ஏன்னா imaan அங்க என்னவா இல்லை, நீ சுய விருப்பத்தோட கொள்ளாத imaan, இஃப்தியாருடைய imaan இல்லை. அதன் காரணமாக அங்க என்ன ஆயிருது, உனக்கு வணக்க வழிபாடுடைய சுவை தெரியாம போயிருது. அப்போ வணக்க வழிபாடுகள் சுவையெல்லாம் அப்புறம் நீ அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஈமான்தாரின் ஆகணும்னா இஃப்தியாருடைய ஈமானாக, இஃப்தியார் சுய விருப்பத்தோடு நீ imaan கொண்டிருக்கக்கூடிய அந்த இஃப்தியாருடைய ஈமானை கொண்டிருந்தால்தான் நீ அல்லாஹ்விடத்திலே ஈமான்தாரியாக அங்கீகரிக்கப்படுவாய்ங்கிறதுல எந்த இமாம்களுக்கும் என்ன இல்லை, மாற்று கருத்தே இல்லை. இதைத்தான் வலியுறுத்துறாங்க. அப்ப இந்த அடிப்படையில யோசிக்கும் போது நான் முதல் சொன்ன அந்த சூரத்து நிசாவுடைய ஆயத்துல யா ஐயுஹல்லதீன ஆமனு ஆமீனு நல்லா சொல்றது கரெக்டு தானே, பொருந்தது இல்ல. இப்படி ஒரு தக்லீதுடைய imaan கொண்ட ஈமான்தாரிகளே, நீங்கள் இஃப்தியாருடைய ஈமானை கொள்ளுங்கள். பின்பற்ற உங்களுடைய பெற்றோர்களை கொண்டு நீங்க அப்படியே imaan கொண்டுட்டீங்க, அதுவல்ல, நீங்கள் என்னை அறிந்து விளங்கி தீனுல் இஸ்லாத்தை அறிந்து விளங்கி இஃப்தியார் சுய விருப்பத்தோடு என்னை imaan கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். உதாரணத்துக்கு விளங்குறதுக்காக சொல்றேன். ஒரு ஆணோ பெண்ணோ பொண்ணு பார்க்குறோம் கல்யாணத்துக்காக, அப்பா சொல்றது அம்மா சொல்றது சரி நான் கட்டிக்கிறேன்னு சொல்றது ஆணோ பெண்ணோ சொன்னாங்கன்னா அது இருக்கிறதுக்கும், இல்லம்மா அப்பா சொல்றது அம்மா சொல்றதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு பையனை பிடிச்சிருக்கா உனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கான்னு கேட்கறமா இல்லையா? ஏன் சுய விருப்பத்தோட அங்க அங்க மனப்பொருத்தத்தோட திருமணம் நடந்தால்தான் அவங்க என்ன இருக்கும், மன வாழ்க்கை நல்லா இருக்கும், அதுல தெளிவா இருக்கும் இல்ல.
கேட்க நாமளும் என்ன பண்றோம், நமக்கு பொண்ணே பார்த்தா எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கான்னு கேட்கறோமா இல்லையா? உன்னை விரும்பித்தான் நீ என்னை பிடிச்சதான் என்னை கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டியா, இல்ல பிடிக்காம பெத்தவங்க சொன்னான்னு கட்டிக்கிட்டியான்னு கேட்கறோமா இல்லையா? அதே மாதிரி பெண்களும் நீங்க வந்து எப்படி என்னை பிடிச்சிதான் கல்யாணம் பண்ணிட்டே இல்லையான்னு இந்த மாதிரி கேள்வி கேட்காத ஆணும் பெண்ணும் இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். சரியா? பெரும்பாலும் சில கேட்காட்டி மனசுலயாவது அவங்களுக்கு இருக்கும். இப்ப சாதாரண இல்லற வாழ்க்கையை இணையறதுக்கு எப்படி இருக்கும்போது அங்க allaah ஈமான் கொள்றது சுய விருப்பத்தோடு இருக்கணும் இல்ல, அதுதான் இஃப்தியாருடைய ஈமான். அப்ப அந்த நிலையில அப்பேற்பட்ட முறையில சுய விருப்பத்தோட ஈமான் கொள்ள வேண்டியது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் ஒவ்வொரு முஃமின் மீதும் கட்டாய கடமை, ஃபர்லு. இப்ப நான் சொன்ன மாதிரி இதை ஆய்ந்து உணர்ந்து ஒரு மனுஷன் வாழ்க்கையில ஒரே ஒரு தடவையாவது கலிமா சொல்றது அவன் மேல ஃபர்லு. அதனால தான் allaah இங்க என்ன சொல்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு ஆமினு பில்லாஹி வ ரசூலிஹி வ கிதாபில்லதி அப்படின்னு சொல்லிட்டு அன்சல அலா ரசூலிஹி நல்லா சொல்லுவான். அந்த அடிப்படையில அல்லாஹும் அதைத்தான் சொல்றான். இங்க தக்லீதுடைய ஈமான் கொண்டிருக்கக்கூடிய நாம allaah அதாவது ஈமான விளங்கி லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய தத்துவத்தை விளங்கி அல்லாஹ்வை உணர்ந்து அறிந்து மனசார ஏத்துக்கிட்டு மீண்டும் ஒரு முறை லா இலாஹ இல்லல்லாஹ் Muhammad ரசூலுல்லாஹ் என்ற கலிமா தய்யிபை மொழிவது ஒவ்வொரு முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் கட்டாய கடமையாக இருக்குது. ஆக allaah சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் முழு உலகிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் இஃப்தியாருடைய ஈமானாக அல்லாஹ்வை உணர்ந்து தீனுல் இஸ்லாத்தை விளங்கி லா இலாஹ இல்லல்லாஹ் கூறும் தத்துவத்தை Muhammad லா இலாஹ இல்லல்லாஹ் Muhammad ரசூலுல்லாஹ் கூறும் தத்துவத்தை உணர்ந்து உள்ளத்தால் உறுதி பூண்டு நாவினால் விருப்பத்தோடு மொழிந்து அந்த ஈமான் உடையவர்களாக ஆகுவதற்கு allaah நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அந்த ஈமானுடைய ருசியை சுவைப்பதற்கு allaah நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அந்த அடிப்படையில் allaah சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய மனைவி மக்களுக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் பரிபூர்ணமான ஈமானோடு அவனுடைய நேசத்தையும் பெற்ற அவுலியாக்களாக வாழ்வாங்கு வாழ்வதற்கு allaah தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.